பொங்கலின் முதல் நாள் பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதற்குத்தான் போகி. அம்மா முந்தைய ஆண்டின் வீட்டை துடைக்கிறார். வீட்டை மட்டுமல்ல, வீட்டின் நினைவுகளையும். அப்பா பழையதை விட்டால்தான் புதியது வரும் என்று அவர் சொன்னது உடையை மட்டுமல்ல, உன்னுள் உள்ள பழைய சிந்தனையையும் தான். போகி தீயில் எரிய வேண்டியது தோல்வி என்ற எண்ணம், என்னால் முடியாது என்ற நம்பிக்கை. ஒரு விவசாயி போல நாம் அனைவரும் உள்ளத்தை உழ வேண்டும் போகியில். கசப்பான நினைவுகளை குப்பையாக தூக்கி எறி, அவமானத்தை சாம்பலாக்கிவிடு. அந்த சாம்பலில் தான் உன் புதிய வாழ்க்கையின் விதை முளைக்கும். போகி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். ஆம், மாற்றத்திற்கான ஆரம்பம். இன்று தீயிட வேண்டியது பழைய உடையை அல்ல, பழைய சிந்தனையை. இன்று அணிய வேண்டியது உடையல்ல, உறுதி. போகி நாளில் நீ உன்னிடம் சொல், நான் மாறுவேன், நான் முன்னேறுவேன், எனக்குள் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று. அப்பொழுதுதான் போகி ஒரு பண்டிகை அல்ல, உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. அன்புடன் புதுமை செல்வன்.